இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths third chapter பயிற்சி மூணு புள்ளி பதிமூணில் ஃபஸ்ட் சம் பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பின்வரும் இருபடி சமன்பாடுகளின் மூலங்களின் தன்மையை கூறுக அப்படின்ட்டு அஞ்சு சப்டிவிஷன் நம்ம கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த அஞ்சு சப்டிவிஷனில் இப்போ நான் பார்க்க போகிறது ஃபஸ்ட் சப்டிவிஷன் பாருங்கள். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? பதினஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினொன்று எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இதுக்கான மூலங்களின் தன்மை ஃபஸ்ட் என்ன பண்ணலாம், நம்ம சம் பார்க்குறதுக்கு முன்னாடி மூலங்களின் தன்மைனா என்ன, அந்த மதிப்பு எப்படி இருந்தால் அந்த தன்மை கண்டுபிடிக்கிறது அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்து எழுதிக்கலாம். இல்லை நீங்கள் சம் போகிறதுக்கு முன்னாடி ஸ்டார்டிங்லேயே எடுத்து எழுதிக்கிட்டாலும் ஓகே. சரிங்களா? பாருங்கள், ஃபஸ்ட் நிலை இப்போ டெல்லோட மதிப்பு ஜீரோவாக இருந்ததுன்னா மூலங்களின் தன்மை எப்படி இருக்கும்? மெய்யாகவும் இருக்கும், சமமாகவும் இருக்கும். அதே ரெண்டாவது நிலை பாருங்கள், டெல் கிரேட்டர் தென் ஜீரோ எனில் எப்படி ஜீரோவை விட டெல்லோட மதிப்பு அதிகமாக இருக்கும்போது மூலங்களின் தன்மை மெய்யாகும், ஆனால் அங்கே வந்து சமம் கிடையாது. சரிங்களா? அதுதான் மெய்யாகும் ஆனால் சமம் இல்லை அப்படின்னு எழுதியிருக்கோம். இது எப்போது ஜீரோவை விட டெல்லின் மதிப்பு பெரிதாக இருக்கும்போது. சரிங்களா? அதே வந்து இப்போ டெல்லோட மதிப்பு ஜீரோவை விட கம்மியாக இருக்குது. அதுதான் பாருங்கள், டெல் லெஸ் தென் ஜீரோ. ஜீரோவை விட நான் டெல்லோட மதிப்பை நம்ம கண்டுபிடிக்கிற மதிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா அப்போ மூலங்களின் தன்மை கற்பனையாகும். இங்கே நீங்கள் கற்பனையாகும்னு எழுதினாலும் சரி, இல்லை மெய்யும் அல்ல சம சமமும் அல்ல அப்படின்ட்டு எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா? இப்போது இது மூணில் நமக்கு எதனா ஒரு ஆன்சர் தான் கிடைக்கும் இந்த அஞ்சு சப்டிவிஷனுக்கும். ஃபஸ்ட் சப்டிவிஷனில் நம்ம ஏ ஏ பி சின்னு வெளியே எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே என்ன இருக்குது? பதினஞ்சு. அப்போ ஏவோட மதிப்பு பதினஞ்சு. இப்போ எக்ஸுக்கு முன்னே என்ன இருக்குது? பதினொன்று. அப்போ பியின் மதிப்பு பதினொன்று. அடுத்து மாறிலி உறுப்பு என்ன? ரெண்டு. இப்போ ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதியாச்சா? இப்போ ஃபார்முலா நமக்கு தெரியும், del equal B square minus four A C. இப்போ பதிலீடு செய்யலாமா? இது மூலங்களின் தன்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா. பியினோட மதிப்பு என்ன? பதினொன்று, ஸ்கொயர் இருக்கா, whole square minus four into ஏவோட மதிப்பு என்ன? பதினஞ்சு இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? ரெண்டு. பதினொன்று ஸ்கொயர் பண்ணால் பதினொன்று இன்ட்டு பதினொன்று பிறகு என்ன வரும்? நூற்றி இருபத்தி ஒன்று வருமா? அடுத்து மைனஸ் இப்போ நாலு இன்ட்டு பதினஞ்சு பெருக்குமா நமக்கு என்ன கிடைக்கும்? அறுபதுன்னு கிடைக்குமா? அறுபதையும் இப்போ ரெண்டு பக்கம் ரெண்டு இருக்கா, அப்போ அறுபதையும் ரெண்டையும் பெருக்குனா ஆறு ரெண்டு பன்னெண்டு, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும், நூற்றி இருபது. சரிங்களா? இப்போ நூற்றி இருபத்தி ஒன்று மைனஸ் நூற்றி இருபது கழிச்சா என்ன கிடைக்கும்? ப்ளஸ்ஸு ஒன்று கிடைக்கும். இது டெல்லோட மதிப்பு. அப்போது இந்த இடத்துல பாருங்கள், நமக்கு டெல்லோட மதிப்பு ஒன்ற ஒரு மதிப்பு இருக்குது. இந்த ஒன்றுன்ற மதிப்பு நமக்கு ஜீரோ வரல. இப்போ ஒன்று மதிப்பு இருக்கா, இந்த மதிப்பு ஜீரோவை விட பெரிய மதிப்பு தான்.
அப்போ இந்த நமக்கு என்ன கிடைக்கும்? ஜீரோவை விட இந்த ஒன்றுன்ற மதிப்பு பெருசு. அப்போ ஜீரோ சின்னது, ஒன்று பெருசு. அப்போ டெல் கிரேட்டர் தென் ஜீரோ. சரிங்களா? இங்கே இது டெல்லோட மதிப்பு. அது டெல் கிரேட்டர் தென் ஜீரோ அப்படின்னும் போது இங்கே நமக்கு என்ன வரும்? மூலங்களின் தன்மை, இல்லைன்னா ஷார்ட்டாக பாருங்க, மூலங்கள். சரிங்களா? அப்படின்னு எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி, எப்படி இருக்கும்? மெய்யாக இருக்கும். மெய், ஆனால் சமம் கிடையாது. ஆனால் சமம் இல்லை. சரிங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது கொஷின். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க நமக்கு? X square minus x minus one equal zero. சரிங்களா? நமக்கு இப்போ இருபடி சமன்பாடு கொடுத்துட்டாங்க. இதில் வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணுவோம்? ஏபிசினோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாம். ஏவோட மதிப்பு என்ன? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே இருக்கிறது ஒன்றா. பினோட மதிப்பு எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது ஒன்று, இங்கே மைனஸ் இருக்கா? மைனஸ் ஒன்று. இங்கே குறி கண்டிப்பாக எடுங்க. ப்ளஸ்னால் ப்ளஸ் எடுத்து எழுதணும், மைனஸ்னால் மைனஸ் எடுத்து எழுதணும். சி மாறிலி ஒரு பெண் இருக்குது, மைனஸ் ஒன்று. அப்போ இங்கே மைனஸ் ஒன்று. சரிங்களா? ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அப்போ del equal b square minus four A C formula. பியோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று ஹோல் ஸ்கொயரா? ஸ்கொயர் இருக்குது, ஹோல் ஸ்கொயர். மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று இன்ட்டு சியோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று. மைனஸ் ஒன்று ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றா, மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு ஒன்று ஒன்று. அடுத்து மைனஸ் நாலு இன்ட்டு ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்று நாலு. மைனஸ் நாலு இன்ட்டு மைனஸ் ஒன்று, மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் ஒன்று, சாரி ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு நாலு நாலு. இப்போ என்ன வரும்? ப்ளஸ்ஸு நாலு. கூட்டினா அஞ்சு கிடைக்குமா? அப்போ டெல்லோட மதிப்பு அஞ்சு. அஞ்சுன்றது ஜீரோவோட பெருசு. இதுக்கு மீனிங் இந்த பக்கம் இருக்கிற ஜீரோ மதிப்பு சின்னது, அஞ்சு பெருசு. சரிங்களா? அப்போது அப்போ இங்கே என்ன குறி வரும்? லெஸ் தெனா கிரேட்டர் தானே பார்த்து எழுதிக்கோங்க. அப்போ இங்கே என்ன கிடைக்கும்? Del greater than zero. அப்போ டெல் கிரேட்டர் தென் ஜீரோ அப்படின்னும் போது இந்த இடத்துல நமக்கு மூலங்கள் எப்படி இருக்கும்? மூலங்கள் மெய்யானது. சரிங்களா? இல்லை மெய் மெய்யானது. ஆனால் இங்கே வந்து நமக்கு சமம் கிடையாது. ஆனால் சமம் இல்லை. சரிங்களா? இப்போ தேர்ட் சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க? Root two into t square minus three t plus three into root two equal zero கொடுத்துருக்காங்களா? இந்த இருபடி சமன்பாடு வடிவத்தில் வந்து முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏபிசினோட மதிப்பை எடுத்து எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏவோட மதிப்பு என்ன இருக்குது? ரூட் ரெண்டு. அப்போது ரூட் ரெண்டு. அடுத்து பியோட மதிப்பு டிக்கு முன்னே இருக்கிறது மூணு. இங்கே எக்ஸ் தான் வரணும் இல்லை, எக்ஸு ஒய் இசட் எந்த மதிப்பு கொடுத்துருந்தாலும் சரி, நமக்கு தேவை எக்ஸ் ஸ்கொயர்னால் அந்த ஸ்கொயருக்கு முன்னக்கிற உறுப்பு ஏ, அந்த அந்த உறுப்புக்கான நம்பர் தான் நமக்கு ஏவோட மதிப்பு. அடுத்து எக்ஸோ இங்கே எக்ஸோ டி இந்த நம்பருக்கு அடுக்கு ஒன்றுக்கு முன்னாடி இருக்கிறது பினோட மதிப்பு. அப்போ மூணா மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மூணு. அப்போ இப்போ எதுவுமே இல்லைன்னா அது மாறிலி உறுப்பு. அப்போ என்ன வரும்? மூணு இன்ட்டு ரூட் ரெண்டு மாறிலியோட உறுப்பு. சரிங்களா? இப்போ ஃபார்முலா என்ன? Del equal B square minus four A C. பினோட மதிப்பு என்ன? மைனஸ் மூணு. பி ஸ்கொயரா அப்போ என்ன வரும்? மைனஸ் மூணு ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ரூட் ரெண்டு இன்ட்டு சினோட மதிப்பு என்ன? மூணு இன்ட்டு ரூட் ரெண்டு. சரிங்களா? இப்போது மைனஸ் மூணு ஹோல் ஸ்கொயர் இருக்குது. அப்போ மைனஸ் மூணு ஸ்கொயர் பண்ணும்போது மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. சரிங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு my minus நாலு இருக்கா? இந்த மைனஸுங்க அப்படியே போட்டுக்குவோம். நாலு இன்ட்டு ரூட் ரெண்டு என்ன வரும்? அதே நாலு ரூட் ரெண்டு தான் வரும். இன்ட்டு பாருங்கள் நாலு ரூட் ரெண்டு இன்ட்டு அடுத்து என்ன இருக்குது? மூணு ரூட் ரெண்டு இருக்கா? நாலும் மூணும் பெருக்குனா எவ்வளவு? பன்னிரெண்டு. இப்போ ரூட் ரெண்டு இன்ட்டு ரூட் ரெண்டு, அப்போ ஒன்றா எழுதுவோமா? அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? இப்போ ரூட்குள்ளே ரெண்டு ரெண்டு இருக்குது. அப்போ இதுலேருந்து காமனாக ஒரு ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? எடுத்துகிட்டு என்ன வரும்? பன்னிரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? ஈக்குவல் ஒன்பது மைனஸ் பன்னிரெண்டையும் ரெண்டையும் பெருக்கும்போது என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு. ஒன்பது மைனஸ் இருபத்தி நாலு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் பதினஞ்சு. ஏன்னா பெரிய கணக்குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் பதினஞ்சு. இப்போது இந்த மைனஸ்ன்ற மதிப்பு நமக்கு ஜீரோவோட சின்ன மதிப்பு. அப்போது மைனஸ் பதினஞ்சு லெஸ் தென் ஜீரோ. சரிங்களா? அப்போது இந்த இடத்துல வந்து டெல் லெஸ் தென் ஜீரோ. அப்போ மூலங்களின் தன்மை எப்படி இருக்கும் நமக்கு? இங்கே கற்பனையாக இருக்கும், இல்லை மெய்யல்னு எடுத்து எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா? அடுத்து ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். Nine y square minus six into root two y plus two equal zero. இந்த இருபடி சமன்பாடுலேருந்து என்ன பண்ணலாம்? முதல்ல ஏபிசியோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது. அடுத்து பியின் மதிப்பு மைனஸ் இருக்குது. அப்போ minus six into root two comma சியோட வேல்யூ என்ன? இரண்டு. சரிங்களா? பாருங்க, ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? இப்போ del equal B square minus four A C equal பினோட மதிப்பு என்ன? மைனஸ் ஆறு into root two whole B square இருக்கா? அப்போ ஹோல் ஸ்கொயர் மைனஸ் நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது. சியோட மதிப்பு என்ன? இரண்டு.
இப்போது மைனஸ் ஆறு இன்ட்டு ரூட் டூ இருக்கா, பெருக்கலாமா? மைனஸ் ஆறு ரூட் டூ இன்ட்டு மைனஸ் ஆறு root two, minus minus plus ஆறு ஆறும் முப்பத்தி ஆறு. இப்போ ரூட் ரெண்டு ரூட் ரெண்டு ஒன்றா எழுதும் போது ரூட்டில் ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வருமா? இப்போது என்ன கிடைக்கும்? ரூட்லேருந்து வெளியே வந்தால் ரெண்டு மட்டும் வரும். முப்பத்தி ஆறு இன்ட்டு ரெண்டுன்னு கிடைக்குமா? முப்பத்தி ஆறையும் ரெண்டையும் பெருக்கணும் என்ன கிடைக்கும்? எழுபத்தி ரெண்டுன்னு கிடைக்கும். அப்போ என்ன வரும்? எழுபத்தி ரெண்டு மைனஸ் நாலு இன்ட்டு ஒன்பது, நாலையும் ஒன்பதையும் பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? முப்பத்தி ஆறு வருமா? முப்பத்தி ஆறையும் ரெண்டையும் பெருக்குனா நமக்கு என்ன எழுபத்தி ரெண்டு. அப்போ இங்கேயும் எழுபத்தி ரெண்டு வரும். எழுபத்தி ரெண்டு மைனஸ் எழுபத்தி ரெண்டு ஜீரோ. அப்போ உங்கள் டெல்லியின் மதிப்பு எப்படி இருக்குது? ஜீரோ. அப்போது உங்கள் டெல் ஈக்குவல் ஜீரோ அப்படின்னும் போது நமக்கு என்ன ஆகும்? இந்த இடத்துல மெய் மெய் மற்றும் சமம். சரிங்களா? அப்போது மூலங்கள் மெய் மற்றும் சமமாகும். சரிங்களா? அடுத்து பாருங்க, அஞ்சாவது சப்டிவிஷனுக்கான கொஷின் என்ன? Nine A square into B square into X square minus twenty four A B C D X plus sixteen C square into D square equal zero. இங்கே ஏவும் பியும் ஜீரோ கிடையாதுன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க அவங்களே கொஷினில். எப்பயும் இப்போ என்ன பண்ணலாம், ஏபிசினோட மதிப்பு எடுத்து எழுதிக்கலாமா? இங்கே கொஷினில் ஏபிசின்னு கொடுத்துருந்தாலுமே கூட நமக்கு ஃபார்முலா என்ன? Del equal B square minus four A C. இதுக்கான ஏபிசினோட மதிப்பு எடுத்து எப்பயும் போல் நம்ம எழுதிக்கணும். சரிங்களா? எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னே இருக்கிறது ஏவோட மதிப்பு. அப்போ ஒன்பது A square into B square, இது இதுதான் ஏவோட மதிப்பு. அடுத்து பினோட மதிப்பு என்ன? எக்ஸுக்கு முன்னே இருக்கிறது மைனஸ் இருக்கா? மைனஸ் இருபத்தி நாலு ஏபிசிடி. அடுத்து மாறிலி உறுப்பு சின்றது என்ன? பதினாறு C square into D square. Formula apply பண்ணும்போது பி ஸ்கொயருக்கு பதில் பாருங்கள், பி என்ன மதிப்பு? மைனஸ் இருபத்தி நாலு ஏபிசிடி பி ஸ்கொயரா, அப்போ whole square minus four A C, அப்போ நாலு இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ஒன்பது A square into B square. அடுத்து இன்ட்டு சினோட மதிப்பு என்ன? பதினாறு C square into D square. சரிங்களா? இப்போது மைனஸ் இருபத்தி நாலு ஏபிசிடி ஹோல் ஸ்கொயர் இருக்கா, அப்போ இது ரெண்டு தடவை பெருக்கணும். மைனஸ் இருபத்தி நாலு ஏபிசிடி இன்ட்டு மைனஸ் இருபத்தி நாலு ஏபிசிடி மைனஸும் மைனஸும் ப்ளஸ்ஸு. இருபத்தி நாலையும் இருபத்தி நாலையும் பெருக்கினா நமக்கு என்ன கிடைக்கும்? ஐநூற்றி எழுபத்தி ஆறு. A into A A square, B into B B square, C into C C square, D into D D square. இங்கே இருக்க மைனஸ் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து நாலையும் ஒன்பதையும் பெருக்கலாமா? என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறு A square into B square. இங்கே இருக்கிறத எடுத்து இங்கே எழுதியிருக்கோம். அடுத்து பெருக்கல் என்ன இருக்குது? பதினாறு C square into D square. சரிங்களா? இப்போ பதினாறு முப்பத்தாறு ஃபஸ்ட்டு பெருக்கலாம். பெருக்கினா என்ன கிடைக்கும்? அதே நமக்கு ஐநூற்றி எழுபத்தி ஆறு தான் கிடைக்கும். அடுத்து மீதி என்ன இருக்குது? C square B square C square D square. இது நம்ம பெரு பெருக்கும்போது என்ன வரும்? அதே பெருக்கல்ல தான் வருமே. ஒரே மாதிரி இருந்தால் ஸ்கொயரில் எழுதிருக்கலாம், இல்லாதனால பெருக்கல் அப்படியே A square B square C square D square அப்படியே எடுத்து எழுதியாச்சு. இப்போ plus term minus term cancel ஆயிருமா? கேன்சல் ஆனால் என்ன கிடைக்கும் நமக்கு? ஜீரோ கிடைக்கும். அப்போ டெல்லின் மதிப்பு என்னங்க? ஜீரோ. அப்போ டெல்லோட மதிப்பு ஜீரோ அப்படின்னும் போது இந்த இடத்துல வந்து நமக்கு என்ன ஆகும்? மூலங்களுடைய தன்மை எப்படி இருக்கும்? மெய்யாகவும் இருக்கும், சமமாகவும் இருக்கும். அப்போ மூலங்கள் மெய் மற்றும் சமமாகும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த மா இந்த மாடல் சம்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஃபைனலாக கீழே எடுத்து அதனுடைய மூலங்களின் தன்மையை எடுத்து எழுதணும். சரிங்களா?